அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான தாந்திரிகம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். 2026ஆம் ஆண்டின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் புண்ணிய நேரத்தில் தொடங்கும் 90 நிமிடங்களுக்குள் அல்லது முடியும் 90 நிமிடங்களுக்குள் நான் சொல்வதை எவர் செய்கின்றாரோ நிச்சயம் அவர் அந்த நேரத்தில் கேட்கும் வரம் அப்படியே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில். சரிங்களா? ஆடியோ முழுமையாக கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு அன்பு அறிவிப்பு. பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி. தவற விட்டுறாதீங்க இந்த நாளை. இந்த நாளில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக குருவுடன் இணைந்து சிவ தரிசனம் காண, மானசீக சிவதீட்சை வாங்க, சிவ தியானம் கற்றுக்கொள்ள, 4 ருத்திர மந்திரங்கள் உபதேசம் பெற எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி 14ஆம் தேதி இரவு 10 மணி வரை அந்த குழுவுக்கு பதிவு நடக்கும். டிஸ்பிளே எனது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் பதிவு கட்டண விவரங்கள் வழங்கப்படும். இந்த ஆண்டுக்கான முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பிப்ரவரி 13ஆம் தேதி, அதாவது 13/2/2026 அன்று வருகின்றது. நேரம் அதிகாலை 1:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள். நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை எந்த நேரத்தில் செய்யணும்? முதல் 90 நிமிடம், அதாவது அதிகாலை 1:30 3 மணிக்குள்ள செய்யலாம். அல்லது முடியும் 90 நிமிடங்கள் காலையில் 9 மணிலிருந்து 10:30க்குள்ள செய்யலாம். என்ன செய்யலாம்? ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் கொஞ்சம் துளசி இலைகளை போட்டுக்கோங்க. போட்டு பூஜையில் வச்சுக்கோங்க. பெருமாள் படத்துக்கு முன்பாக வச்சிருங்க. சரிங்களா? அவ்வாறு வச்சுட்டு நீங்கள் அந்த டம்ளருக்கு முன்னால் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். நெய்வேத்தியம் ஏதாவது வைக்க விருப்பமாக இருந்தால் தாராளமாக நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, துளசி தீர்த்தம் மட்டுமே போதும். சரிங்க? இது ரொம்ப எளிமையானது. துளசி தீர்த்தத்தை வச்சுட்டு ஓம் நமோ சூரிய நாராயணாய நம, ஓம் நமோ சூரிய நாராயணாய நம, ஓம் நமோ சூரிய நாராயணாய நம அப்படின்னு 3 முறை சொல்லுங்க. 3 முறை சொல்லிட்டு பெருமாளை மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களது வேண்டுதலை வையுங்கள். உங்கள் வரத்தை கேளுங்கள். நிச்சயம் அது கிடைக்கும். வரத்தை கேட்டுட்டு அந்த துளசி தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. நீங்கள் அத்தனை பேரும் கொஞ்சம் பிரசாதமாக துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க. நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டுக்கான முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அதிகாலை 3:30 9:30 வரை எங்களது அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு சாந்தி ஹோமம் செய்ய போகிறோம். இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொண்டால் எதிரி தொல்லை இருக்காது, கெட்டது விலகி ஓடும், திஷ்டிகள் அகலும், ராஜவசியம் ஏற்படும். சங்கல்பம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் பிரசாதமாக ருத்ர ராஜ கோமதி சக்கரமும் அதனுடைய மூல மந்திரமும் வழங்கப்படும். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.